மகன் தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தாயும் தந்தையுமான இறைவா, எங்களை படைத்து பாதுகாத்து பராமரித்து வரும் தந்தையே, எங்களுக்கு உமது உயிரை கொடுத்து எங்களை மீட்டருளிய ஆண்டவரே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவே, எங்களை உமது வரங்களாலும் கனிகளாலும் நிரப்பிய பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மங்களகரமான நாளிலே உமது பணியாளராக உமதுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக பிரியமாக இருந்த உமது மறைசாட்சி, உமது ஊழியர் பதுவை புனித அந்தோணியாருடைய பெருவிழாவிலே நாங்கள் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த புனிதரை எங்கள் ஊருக்கு பாதுகாவலராக கொடுத்த ஒரு மேலான கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அவருடைய புனித நாளிலே பெருவிழாவிலே நாங்கள் அவருடைய திருவுருவம் தாங்கி இந்த தேரை இங்கே எடுத்து வலம் வரவிருக்கின்றோம். இவர் செல்லும் இடமெல்லாம் உங்கள் அருளும் ஆசீரும் நிரப்பப்படுவதாக. இந்த ஊரும் ஊரை சார்ந்த மக்களும் அமைதியும் ஆசீர்வாதம் பெறுவார்களாக. குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பார்களாக. அவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் இறை நம்பிக்கையிலும் வளர்வார்களாக. இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவும், ஆன்மீகத்திலும் அருள் வாழ்விலும் வளரவும், மேலும் விவசாயம் செழிக்கவும், நல்ல மழை பொழியவும், அனைவரும் நோய் நொடியின்றி ஆன்மீகத்தில் வளர்ந்து உம்மையே பற்றி கொண்டு உம்மை வாழ்வாக வழியாக வாழ்ந்து அறிக்கையிட அருளும் வரத்தை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
புதுமைகள் ஆயிரம் நடக்குதுங்க, புண்ணியம் பலவும் கிடைக்குதுங்க. புதுமைகள் ஆயிரம் நடக்குதுங்க, புண்ணியம் பலவும் கிடைக்குதுங்க. புதுமை புனிதரின் கருணை இது, புளியம்பட்டியின் பெருமை இது. ஆமா, புதுமை புனிதரின் கருணை இது, புளியம்பட்டியின் பெருமை இது. திக்கட்டும் முழங்கட்டும் நம்ம திருத்தல பெருமை, தித்திக்கும் மனிதருக்கு நம்ம அந்தோணியார் கருணை. திக்கட்டும் முழங்கட்டும் நம்ம திருத்தல பெருமை, தித்திக்கும் மனிதருக்கு நம்ம அந்தோணியார் கருணை. புதுமைகள் ஆயிரம் நடக்குதுங்க, புண்ணியம் பலவும் கிடைக்குதுங்க. ஆ, புதுமைகள் ஆயிரம் நடக்குதுங்க, புண்ணியம் பலவும் கிடைக்குதுங்க.